Hello friends, welcome to Thenkumar kitchen. நம்ம இன்றைக்கி சூப்பராக கோதுமை வச்சு ஒரு இனிப்பு பணியாரம் தான் பார்க்க போகிறோம். வாங்க எப்படி செய்கிறதுங்கிறத பார்க்கலாம். ஒரு கடாயில் ஒரு இரநூறு கிராம் அளவு வெல்லம் எடுத்திருக்கேன். நல்லா பொடிச்சு வச்சுருக்கேன். அதை கொஞ்சமாக தண்ணி ஊற்றி நல்லா கொதிக்க வச்சுட்டு நம்ம கரைச்சி வடிகட்டி எடுக்க போகிறோம். தூசி மண்ணெல்லாம் இல்லாமல் இருக்கிறதுக்காக வடிகட்டி எடுக்க போகிறோம். பாகுபதம் தேவையில்லை, நல்லா கரைச்சிட்டு நம்ம தனியாக ஃபில்டர் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். இந்த இனிப்பு பணியாரம் ரொம்பவே ஈஸியாக சூப்பராக எளிமையான முறையில் சூப்பராகவே செஞ்சிடலாம். ஈவினிங் ஸ்நாக்ஸுக்கு சூடாக குழந்தைங்களுக்கு இனிப்பு பணியாரம் செஞ்சு கொடுத்தீங்கன்னா சூப்பராகவே சாப்பிடுவாங்க. நல்லா வெல்லம் கரைஞ்சிருச்சு. இதை தனியாக வடிகட்டி எடுத்து வச்சுக்கலாம். இன்னொரு பவுலில் நான் கோதுமை மாவு ஒரு இரநூறு கிராம் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கால் கப் அளவு ரவை சேர்த்துக்கோங்க. கால் கப் அளவு அரிசி மாவும் சேர்த்துக்கோங்க. அரிசி மாவு சேர்த்து செய்யும்போது கொஞ்சம் கிறிஸ்பியாக இருக்கும். கொஞ்சமாக பேக்கிங் சோடா சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா இதை கலந்து விட்டுக்கோங்க. பேக்கிங் சோடா போட்டிருக்கிறதுனால நல்லா ஒன்று போல் எல்லா பக்கமும் கலந்து விட்டுக்கலாம். இதில் வெல்லம் வெல்லத்தோடு சேர்த்து ரெண்டு ஏலக்காவை நான் பொடிச்சு வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துக்கிறேன். இதில் நம்ம வெள்ளைப்பாகு வடிகட்டி வச்சுருந்ததை எடுத்து வச்சுக்கலாம். இதோடு சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. தேவைக்கு தகுந்தாப்பில் நம்ம தண்ணியும் சேர்த்துக்கலாம். நல்லா கலந்து வச்சுட்டு நம்ம ஒரு அரை மணி நேரத்துலேருந்து ஒரு மணி நேரம் வரைக்கும் வச்சுட்டு அதுக்கப்புறமா பணியாரம் சுடும்போது நல்லா சாஃப்டாக சூப்பராகவே பணியாரம் சூப்பராகவே வரும். இது ரொம்ப திக்காக இருக்குது. நம்ம இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்த்துட்டு நல்லா கரைச்சி வச்சுக்கலாம். கரைச்சி வச்சுட்டு நான் ஒரு ஒரு மணி நேரம் கழித்து தான் பணியாரம் செய்ய போகிறேன். நல்லா தண்ணி சேர்த்துட்டு நல்லா ஒன்று போல் நம்ம கட்டி இல்லாமல் கரைச்சி வச்சுக்கலாம். இதோட நீங்கள் வாழைப்பழம் சேர்த்தும் செய்யலாம், சின்ன சின்னதாக தேங்காவை கட் பண்ணி போட்டும் செய்யலாம். நான் சிம்பிளாக எளிமையான முறையில் இன்றைக்கி செய்கிறேன். நல்லா ஒன்று போல் கரைச்சிட்டோம். நான் நீங்கள் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். நான் கொஞ்சம் திக்காகவே கரைச்சிக்கிறேன், அப்போ தான் மொறு மொறுப்பாக வரும்.
இதை தனியாக எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு ஒரு மணி நேரம் கழித்து நம்ம சூப்பராக பணியாரம் செய்யலாம். ஒரு மணி நேரம் கழித்து நல்லா ஊறி வந்திருக்கும். பேக்கிங் சோடாலாம் கலந்துருக்கிறதுனால கொஞ்சம் ஃப்ளஃபியாக வந்திருக்கு பாருங்கள் மாவு. இப்போ நம்ம பணியாரம் செய்கிறதுக்கு மாவு கரெக்டாக இருக்குது. நீங்கள் இதில் இன்னும் கொஞ்சம் தண்ணி சேர்க்கனாலும் சேர்த்துக்கலாம். ஒரு வாணலியில் சூடான எண்ணெய் இருக்குது. அதில் நம்ம கையாலே கொஞ்சம் கொஞ்சமாக சின்ன சின்ன உருண்டைகளாக எடுத்து போட்டுக்கிறேன். நல்லா உள் பக்கமும் வெந்து வரணும். அதனால் எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுட்டு நல்லா பணியாரத்தை சுட்டு எடுத்துக்கலாம். இங்கே கரண்டியாலையும் எடுத்து விட்டுக்கலாம். நான் கையாலே எடுத்து போட்டுக்கிறேன். சூப்பராக எளிமையான முறையில் இனிப்பு பணியாரம் நம்ம டக்குன்னு நினைக்கிற நேரத்தில் சூப்பராகவே செஞ்சிடலாம். நல்லா ரெண்டு பக்கமும் ஒன்று போல் திருப்பி போட்டு நல்லா பொன்னிறம் ஆகிற வரைக்கும் நம்ம மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுட்டு நல்லா வேக விட்டு எடுத்துக்கலாம். நல்லா ரெண்டு பக்கமும் பொன்னிறமாக வந்திருக்கு. இன்னும் ஒரு அஞ்சு நிமிஷத்தில் நம்ம எடுத்துடலாம். சுட சுட கோதுமை பணியாரம் சூப்பராக வீட்டிலையே நம்ம அருமையாக ரெடி பண்ணிட்டோம். நல்லா மொறு மொறுன்னு கிறிஸ்பியாக வந்திருக்கு. நீங்களும் இது மாதிரி ட்ரை பண்ணி பாருங்கள். என்னோடய வீடியோ பிடிச்சிச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் friends. Okay friends, thank you.